1.5 months முன்னாடி வந்து சாரை பார்க்கறதுக்கு. ஸோ அப்போது சுகர் லெவல் வந்து எனக்கு 400, அப்புறம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து 300 ப்ளஸ் இருந்துச்சு. அப்போ எனக்கு urination, frequent urination, 1 hour once urine வந்துகிட்டே இருந்துச்சு. சார் கிட்ட வந்து பார்த்தேன். சார் வந்து மருந்து சாப்பிடுங்க செட் ஆகிடும் அப்படின்னு சொன்னாப்புல. அட்மிட்டும் ஆக சொன்னாப்புல. என்னோட சுச்சுவேஷன் அட்மிட் ஆக முடியல. பட் மருந்து எனக்கு கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சு. சார் முன்னாடி ஏற்கனவே வந்து தெரியுன்றதுனால வந்து எனக்கு மருந்து சாப்பிட்டா செட் ஆகிடும்னு நம்பிக்கை இருந்துச்சு. ஹோப்ஃபுல்லாக சாப்பிட்டேன். சாப்பிட்டு எனக்கு ஒரு 15 டேஸ்லேயே வந்து யூரினேஷன் நின்றுச்சு. அப்புறம் ஒரு 30 டேஸ்க்கு சார் கொடுத்த மருந்து சாப்பிட்டேன். சாப்பிட்டதுக்கு அப்புறமா வந்து எனக்கு எந்த பிரச்சனையும் இப்போ இல்லை. இப்போ நார்மலாக இருக்கேன். ஒரு 1 வீக் பேக் வந்து டெஸ்ட் எடுக்கும்போது வந்து 80 135 இருக்கு. ஸோ இப்போ எனக்கு அந்த பழைய பிரச்சனைகள் எதுவும் இல்லை. திருப்பி கண்டினியூ பண்ணி பெர்மனண்ட்டாக க்யூர் பண்ணுறது சார் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ரொம்ப thanks.
உங்கள் பேர்?
நரேந்திரன்.
எங்கேருந்து வரீங்க?
அரக்கோணம்.
அரக்கோணம்.